மாப்பிள்ளை சம்பாவினுடைய அந்த சிவப்பு நிறம் இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு நிறம் சாதாரண விஷயம் கிடையாது. லைகோபீன் அப்படின்னு ஒரு சத்து அது. அந்த லைகோபீன் சத்து தக்காளி பழத்தினுடைய தோல்ல இருக்கு, மிளகாவத்தல்ல இருக்கக்கூடிய சிவப்புல இருக்கு, மாதுளம் பழத்தினுடைய கருஞ்சிவப்புல இருக்கு. அந்த லைகோபீனை தனியா பிரிச்சு எடுத்து புற்றுநோய்க்கு செய்யக்கூடிய மருந்துகள் எல்லாம் அதை சேர்க்கிறாங்க. நான் விளையாட்டா சொல்லல, நீங்க போய் வால்மார்ட் கடைகள்ல, அமெரிக்க நாடுகளினுடைய வால்மார்ட் கடைகள்ல ஓவர் the counter சேல்னு விற்பனைக்கு முன்னால வரிசையில வச்சிருப்பாங்க. அதுல போய் பாத்தீங்கன்னா ஆண்களுக்கான புராஸ்டேட் கேன்சர், அதாவது சிறுநீர் பாதையில ஆண்களுக்கு மட்டும் புராஸ்டேட் கிளாண்ட் இருக்கும். உடலிறவின் போது விந்துவை பீச்சி அடிக்கக்கூடிய செயலை செய்வது அந்த புராஸ்டேட் கிளாண்ட். அந்த கிளாண்ட் 50-55 வயசுக்கு மேல லேசா வீக்க வரும். அதனாலதான் நம்ம வயசான தாத்தாமார்கள்லாம் இரவுல ஒரு தடவை ரெண்டு தடவை கூட ஒண்ணுக்கு போவாங்க. அது சாதாரண விஷயம். பினைன் புராஸ்டேட் ஹைப்பர்ட்ரோபிம்பாங்க. அதுவே கொஞ்சம் ரொம்ப பெருசாயிடுச்சுன்னா சிறுநீர பாதையை போய் அழுத்தும். அந்த சிறுநீர பாதையை அழுத்தும் போது ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒண்ணுக்கு வரும். பஸ்ஸுக்கு போனோம்னா போய் யூரின் போயிட்டு போவாங்க, எங்க போனாலும் போவாங்க. அது நோய் நிலையை கொடுக்கும். அதை தாண்டி அந்த வீக்கம் கட்டியாக புற்றுக்கட்டியாக மாறுச்சுன்னா அது உடலெல்லாம் பரவுறதுக்கான வாய்ப்பு வரும். ஒரு காலத்துல இந்தியால அந்த புள்ளி விவரம் படி பாத்தீங்கன்னா புராஸ்டேட் கேன்சர் ரொம்ப ரொம்ப குறைவு. உலக நாடுகளிலே இந்தியால தான் இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு உயர்ந்து வரக்கூடிய புற்றுநோய்கள்ல ஆண்களுக்கான புராஸ்டேட் கேன்சர் கூடியிருக்கு. அந்த ஆண்களுக்கான புராஸ்டேட் கேன்சர் வருவதை தடுப்பதற்குரிய ஆற்றல் அந்த சிகப்பு நிறம் கொடுக்கிறது நண்பர்களே. மாப்பிள்ளை சம்பாவுடைய சிவப்பரிசி. இன்னைக்கு நிறைய பேர் சக்கரை வியாதிக்காக மாப்பிள்ளை சம்பா வாங்குறாங்க. சக்கரை வியாதிக்கு நல்லது இல்லைன்னு சொல்லல, ஆனா அதை தாண்டி இவ்வளோ பெரிய ஒரு மருத்துவ பயனை தரக்கூடிய விஷயத்த நாம ஏன் தினம் தினம் சாப்பிடக்கூடாது?